முதல் நிகழ்வாக தலைமை உரையுடன் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கலாம். தலைமை உரையினை வழங்க வருமாறு தமிழ்துறையினுடைய தலைவர் பேராசிரியர் ஸ்ரீ பிரசாந்தன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
இன்று இலக்கியவெளி நீலாவணன் சிறப்பிதழ் வெளியீட்டுரையை ஆற்ற வந்திருக்கின்ற எங்கள் எல்லாருக்கும் ஆசிரியர் பேராசிரியர் நுஹ்மான் சார் அவர்களே, நினையா பிரகாரம் இன்றைய வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற கவிஞர் நீலாவணனுடைய புதல்வர் என் அன்பிற்குரிய அண்ணர் எழில்வேந்தன் அவர்களே, இந்த இதழ் குறித்த மதிப்பீட்டுரையை ஆற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற துறையினுடைய விரிவுரையாளர் சகோதரி ஆன் யாழினி சதீஸ்வரன் அவர்களே, வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியை சுமதி உள்ளிட்ட புலமைசார் அறிஞர்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த விழா தொடர்பான தலைமை உரையாற்றுவதற்கு முன்னதாக நான் வரவேற்பை எங்களுடைய துறை சார்பாக அண்ணன் எழில்வேந்தனுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நீண்ட நெடுநாட்களுக்கு நான் எதிர்பார்க்கவில்லை அவரை. ஆள் தோற்றத்தால் சற்று மாறியிருக்கிறார். நாங்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களாக இன்று உங்களைப் போல அன்று நாங்கள் சில தசாப்தங்களுக்கு முன்பு கொழும்புக்கும் பேராதனைக்குமாக ஓடியாடி திரிந்த வேளையிலே சக்தி டிவியினுடைய பணிப்பாளராக, தமிழ் பணிப்பாளராக புகழ்பெற்ற பதவியிலிருந்து இந்த நாட்டில் ஊடகத்துறையில் ஊடகத் தமிழை வளர்ப்பதற்கு அரும்பாடுபட்டு அன்று இருந்தார். அன்றிலிருந்து அவரோடு எனக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது. பின்பு எங்களுடைய தவக்குறைவு அவர் புலம்பெயர்ந்து சென்றது. புலம்பெயர்ந்து சென்று அங்கும் தமிழ் வளர்த்து கொண்டிருக்கின்ற அண்ணன் எழில்வேந்தன் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய தந்தையாருடைய சிறப்பிதழ் வெளியீட்டு விழாவில் திடீரென்று பிரசன்னமாவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உங்களை பேராதனை பல்கலைக்கழகத்துக்கும் தமிழ்துறைக்கும் வருக வருக என்று நான் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீலாவணன் எனக்கு இயல்பிலேயே பிடித்தமான கவிஞர்கள் ஒருவர். தமிழ்துறை மாணவனாக அல்லாமல் யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவனாக இருக்கின்ற பொழுதே கவிதைகளின்பால் இயல்பான ஒரு நாட்டம் எனக்கு இருந்தது. கம்பனுடைய கவிதையில் தொடங்கி பாரதி என்று வளர்ந்து ஈழத்தின் நவீன கவிஞர்கள் அது வந்து நிறைந்தது. மகாகவி, நீலாவணன், முருகையன் ஆகிய மூன்று பேருடைய கவிதைகள் என்னுடைய பெருவிருப்பத்துக்குரியவையாக இருந்திருக்கின்றன. நுகுமான் சார் தமிழ்துறை தலைவராக இருந்த பொழுதுதான் நான் முது தத்துவமானி ஆய்வை தொடங்கினேன். அப்பொழுது எனக்கு பாரதியும் மகாகவியும் ஓர் ஒப்பியல் ஆய்வு தலைப்பாக தரப்பட்டது. ஆகவே மகாகவியினுடைய கவிதைகளோடு வாழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டது. மகாகவியினுடைய துணைவியாரை, மகன் சேரன் அவர்களை, மகள் ஔவை அவர்களை எல்லாம் நெடுகலமாக சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கொழும்பில் வாய்த்தது. நுஃமான் சார் என்னுடைய ஆசிரியர், மகாகவியினுடைய கவிதைகளை தொகுத்தவர். முருகையன் என்னுடைய அயல் ஊரவர். நான் கோப்பாய், அவர் நீர்வேலி. என்ன சொல்லப்போனால் என்னுடைய தாத்தா ஒரு சமாதான நீதிவான், பதிவாளர். ஆகவே முருகையன் தன்னுடைய வீட்டினுடைய எந்த சின்ன தேவைக்கும் ஒரு சிறிய கையெழுத்துக்கும் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய தேவை அவருக்கு இருந்தது. ஒன்று முருகையன் அவர்களோ அவருடைய மகன் பவித்திரனோ எங்கள் வீட்டுக்கு வருவார்கள். அந்த ஆய்வுக்காக நான் முருகையனுடைய நூலகத்தை, தனிப்பட்ட நூலகத்தை எத்தனையோ தடவை பாவித்திருக்கிறேன். அவரோடு சென்று உரையாடுவது, ஒரு சைக்கிளில் சென்றால் 5 நிமிட தூரம் அவருடைய வீடு என் வீட்டிலிருந்து. ஆகவே முருகையன் அவர்களை நான் மிக நெடுகலும் நீண்ட காலமாக ஒரு அயலவராக ஊரவராக அறிவேன். அவரோடு என் ஆய்வு குறித்து நிரம்ப உரையாடி இருக்கிறேன். அவர் வாயிலாகத்தான் எனக்கு நீலாவணன் மிகவும் அறிமுகமாகிறார். முருகையனிடம் ஒரு பெரிய இயல்பு, மாணவர்கள் தயவுசெய்து கவனத்தில் கொள்ளுங்கள். தன் படைப்புகள் வெளிவந்த சமகாலத்தில் வெளிவந்த யாருடைய நல்ல கவிதையையும் அவர் தவறவிட்டதில்லை. ஒரு எக்ஸசைஸ் கொப்பி, சின்ன எக்ஸசைஸ் கொப்பி, 200 பக்கம் 240 பக்கம் இருக்கும் அந்த எக்ஸசைஸ் கொப்பியில் அவர் பத்திரிகை நறுக்குகளை, இதழ் நறுக்குகளை வெட்டி ஒட்டி எந்த இதழில் வந்தது, யாருடைய கவிதை, எத்தனையாம் பக்கத்தில் வைத்தது வந்தது என்று அப்படியே ஒட்டி வைத்திருந்தார். கிட்டத்தட்ட அவரிடம் 25-30 கொப்பிகள் இருந்தன. அதுவரைக்கும் நுஃமான் சார் அவர்கள் தொகுத்து கொண்டு வராத மகாகவியுடைய கவிதைகள், அண்ணன் எழில்வேந்தனுடைய பார்வையில் தப்பிய 2 தொகுப்புகளிலும் வெளிவராத நீலாவணனுடைய கவிதைகள், தன்னுடைய கவிதைகள், பாவலன் சத்தியசீலன், சாவே பஞ்சாட்சரம் போன்றவர்களுடைய கவிதைகள், கலைவாணனுடைய கவிதைகள் என்று நிரந்த தொகுப்பு முருகையனிடம் இருந்தது.
அவரோடு உரையாடுகின்ற பொழுதுதான் நீலாவணனை பற்றி, தங்களிலிருந்து நீலாவணன் எப்படி வேறுபடுகிறார் என்பது பற்றி முருகையன் என்னோடு பேசினார். முருகையன் சில இடங்களிலே மகாகவி குறித்தும் நீலாவணன் குறித்தும் தன்னுடைய மனக்குறையான அபிப்பிராயங்களை எழுத்தில் பதிந்திருந்தாலும் கூட நேரடியாக உரையாடிய பொழுது என்றும் அவர்களை உயர்வாகவே குறிப்பிட்டிருக்கிறார். எந்த குறையும் சொல்லி நான் அறியவில்லை. நீலாவணன் குறித்து, அது இன்று கருப்பொருள் நீலாவணன் என்கிற காரணத்தினால் நீலாவணன் குறித்த அவருடைய சமகாலத்தின் இன்னொரு முன்னோடி கவிஞருடைய கருத்து என்ன, அது யாருக்கும் தெரியாது என்கிற காரணத்தினால் நான் அதை சொல்வது என்னுடைய தலைமை உரை என்று அமைத்துக் கொள்கிறேன். தன்னிடமும் மகாவியிடம் இல்லாத ஒரு பெரிய பண்பு நீலாவணனிடம் இருந்தது என்ன என்றால் ஒரு பல்பரிமாணத்தன்மை. கவிதையிலே ஒரு கவிதையை பார்த்து இது நீலாவணனுடைய கவிதை தான் என்று நீங்கள் தீர்மானிக்க முடியாது. ஒரு மகாவி கவிதையை வாசித்துக் கொண்டு போகிற பொழுது இது மகாவியினுடைய கவிதை தான் என்று ஒரு 4 அடிகளை தாண்டுகிற பொழுது என்னால் புரிந்து கொள்ள முடியும். முருகையனுடைய கவிதைகளை வாசிக்கிற பொழுது அவருடைய எடுத்துரைப்பும் நடையும் அவர் சொல்லுகின்ற முற்போக்கு கருத்தும் இது முருகையனுடைய கவிதை தான் என்று அடையாளம் காட்டிவிடும். ஆனால் நீங்கள் நீலாவணனுடைய கவிதையை அப்படி வாசித்து கட்டித்தமான ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. நீலாவணன் தன்னுடைய ஒரு கவிதையிலிருந்து தானே மாறுபடக்கூடியவர். எடுத்துரைப்பு முறையால், பாடுபொருளால், நடையால், சொல்லாட்சியால். ஒருபுறம் காவிய பாங்கான, இன்னொரு பக்கம் மகாவி தொடக்கி வைத்த பேச்சோசை பாங்கான, இன்னொரு பக்கம் அருணகிரிநாதரை போன்ற சந்த விருத்தங்கள். இப்படியாக தன்னிலிருந்து தானே மாறுபடக்கூடிய, தன்னிலிருந்து தானே வேறுபடுகின்ற எடுத்துரைப்பு பொருண்மையில் கூட அப்படித்தான். முற்போக்கு கவிதை ஒரு பக்கம், ஆன்மீக கவிதை இன்னொரு பக்கம், பழமைவாதம் இன்னொரு பக்கம். நீங்கள் மௌனகுரு பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் எழுதிய கால ஓட்டத்தில் நீலாவணனுடைய நூலை வாசித்தால் அவர் அந்த வேறுபாட்டோடு தான் அந்த நூலை தொடங்குவார். நதி ஒன்றை எடுத்துக்கொண்டு எப்படி அந்த நதி மரபு சார்ந்த நதி சிறந்தது என்கின்ற நீலாவணனோட ஒரு கவிதையோடு தொடங்கி இன்னொரு கவிதையிலே, நதி பற்றிய கவிதையிலே முற்போக்கு நதியை பாராட்டி பேசுகின்ற இந்த வேறுபட்ட தன்மைதான் நீலாவணனுடைய தனித்த அடையாளம் என்று முருகையன் சொல்லுவார். அது உண்மை. நாங்கள் ஒரு இறுக்கமான கட்டித்தமான முடிவு நீலாவணனுடைய கவிதை குறித்து ஒருமுகப்பட்டு கொண்டு வர முடியாது. ஆனால் இன்னொரு தளத்திலே ஏனைய 2 கவிஞர்களை காட்டில் நீலாவணன் வேறுபடுகின்ற தளம் அவருடைய அரசியல் ஈடுபாடு. பெரும்பாலும் ஈழத்து நவீன கவிஞர்களிலே புதுவை ரத்தினதுரை போன்ற சிலர் விதிவிலக்காக நேரடியாக அரசியல் ஈடுபட்டு தன்னுடைய கவிதையை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தியவர் நீலாவணன் அவர்கள். தமிழரசு கட்சிகளுடைய மேடைகளிலே தமிழரசு கட்சி கவிஞராக தோன்றி பாடியவர்.
தானும் மகாவியும் அத்தகைய எல்லைக்கு செல்லவில்லை என்று முருகையன் சொல்லுவார். பின் நாட்களில் விடுதலை புலிகளுடைய ஓரிரண்டு கவிதையரங்குகளிலே வெளிக்கவிஞராக சென்று பங்கு கொண்டதை தவிர முருகையன் அரசியல் நிலைப்பட்ட ஒரு கட்சி கவிஞராக தன்னை இனங்காட்டிக் கொள்ளவில்லை. நீலாவணன் நேரடியாக அரசியல் களத்தில், அரசியல் மேடைகளில் தந்தை செல்வா அவர்களுடைய விருப்பத்துக்குரிய ஒருவராக இருந்திருக்கிறார். அப்படியாக கவிதை பாடுகின்ற ஒரு தனித்துவமான தன்மை நீலாவணனுக்கு இருந்திருக்கிறது. இன்னொரு விதத்திலே தங்களை விட உயர்வானவர், மதிக்கப்படக்கூடியவர் எங்கே என்றால் இலக்கிய சந்ததி தங்களுக்கு பிறகு ஒரு கவிதையிலே இலக்கியத்திலே ஈடுபட்டு வளரக்கூடிய ஒரு இளம் படைப்பாளிகளை உருவாக்கியது நீலாவணனுக்கு நிகர் அவர்தான் என்று சொல்லுவார். நீங்கள் இந்த மேடையிலே ரெண்டு பேரை பார்க்கலாம். அண்ணன் நளில்வேந்தன், ஆசிரியர் பேராசிரியர் நுகுமான் அவர்கள். ஒருவர் அவர் கருவிலே உதித்த புதல்வர், அடுத்தவர் அவர் கருத்திலே உதித்த புதல்வர். நளில்வேந்தன் நீலாவணன் அவர்களுடைய புதல்வர், பேராசிரியர் நுகுமான் அவர்கள் நீலாவணனால் ஆற்றுப்படுத்தப்பட்டு இலக்கியத்துக்கு வந்தவர். இந்த கண்வெடுக்காத பூனைக்குட்டி போல் நான் உன்னிடம் வரும்போது இருந்தேன் என்று பேராசிரியர் பாடுவது உண்மை. பேராசிரியர் நுகுமானை மட்டுமல்ல, கிழக்கிலங்கையிலே குறிப்பாக கல்முனையை தளமாக கொண்டு ஒரு பெரும் எழுத்தாளர் படையை நீலாவணன் உருவாக்கினார். அந்த சாதனை இன்றைய வரைக்கும் வேறு எந்த படைப்பாளிகளும் நிகழ்த்தியதில்லை. மகா உள்ளடங்களாக, முருகையின் உள்ளடங்களாக ஒரு புதிய பரம்பரையை ஈழத்து கவிதை துறைக்கும் இலக்கிய துறைக்கும் உருவாக்கிவிட்ட ஒரு பெரும் ஆளுமையாக நீலாவணன் வழங்கினார். இத்தனைக்கும் அவர் வாழ்ந்த காலம் வெறுமனே 44 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். 44 ஆண்டுகளில் நான் பிறப்பதற்கு முன்பதாக நீலாவணன் மறைந்து விடுகிறார். 74 75ஆம் ஆண்டு இருக்கிறார் என்று நினைக்கிறேன். 75 இருக்கிறார். ஆகவே வெறுமனே ஒரு 4 தசாப்தங்கள் வாழ்ந்த ஒரு கவிஞன் எவ்வளவு தூரம் ஒரு பாதிப்பை இன்றைக்கு வரைக்கும் நீலாவணனுடைய பெயர் சொல்லுகின்ற ஒரு பரம்பரை. நாங்கள் எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது 2 உரைகளை. ஒன்று சேர் அவர்களுடைய உரை, அடுத்தது சகோதரி கவிதாயினி யாழினி அவர்களுடைய உரை. ஒரு கூடவே அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒருவர் அவரோடு பகிர்ந்த அனுபவங்கள் எப்படி என்று பேராசிரியர் பேசுவார். இந்த இதழ் குறித்த மதிப்பீட்டுரையை தங்கை வழங்குவார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக ஈழத்து கவிதை உலகத்தில் செழுமை செய்த ஒரு ஆளுமையாக நீலாவணன் இருந்தார். இதிலே நான் யார் உயர்வு யாருக்கு முதலிடம் என்கின்ற வாத பிரதிவாதங்களுக்கு செல்லவில்லை, எனக்கு வேண்டியதில்லை. ஆனாலும் முற்போக்கு இலக்கிய கர்த்தாக்கள் கொண்டாடிய முருகையன் நீலாவணன் குறித்து எவ்வாறு உயர்ந்த மதிப்புகளை கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு செய்தியை முருகையன் நெடுகலும் என்னோடு உரையாடிய காரணத்தினால் இங்கு பதிவு செய்வது என்னுடைய நோக்கமாக இருந்தது. அந்த அடிப்படையிலே நீலாவணன் தங்களை விட வேறுபட்ட இன்னொரு அம்சத்தை முருகையன் அடையாளம் காட்டியிருந்தார். அது இந்த கவிதை பல வாசிப்புகளை கோருகின்ற கவிதையாக நீலாவணனுக்கு இருக்கும்.
இயல்பாகவே யதார்த்தவாதி மகாகவி. அவருடைய கவிதை காட்சி சித்தரிப்பாக இருக்கும். அந்த காட்சியில் காட்டப்படுகின்ற பொருள்தான் மனக்கண்ணில் விரிவதாக இருக்கும். முருகையனும் அப்படித்தான். அவர் முற்போக்கு கவிஞர், அவர் கருத்தியல் சார்ந்த கவிஞர். அவருடைய கருத்துக்கள் சில வேளைகளில் நேரடியாக எடுத்துரைப்பதாக, சில வேளைகளில் காட்சி சித்தரிப்புகளாக இருக்கும். ஆனால் ஒற்றை பரிமாணத்தன்மை உடையவை. ஆனால் நீலாவணன் அடிப்படையிலே ஒரு மெய்ஞான நாட்டம் உடையவர். மூப்பவனுடைய வார்த்தையில் சொல்வதான ஒரு ஆத்மார்த்தவாதி. ஆன காரணத்தினாலே அவர் வெளியிலே அவருடைய சொற்கள் காட்டுகின்ற படம் என்பது வேறு, அதை வாசிக்கிற பொழுது அந்த தத்துவத்தலத்தில் உள்ளே விரிகின்ற படம் என்பது வேறு. ஓ என் வண்டிக்காரா, ஓட்டு வண்டியை ஓட்டு, பொழுது போகும் முன் ஓட்டு என்று சொல்லுகிற பொழுது ஒரு சாதாரண சித்திரக்காரன் அதுக்கு ஒரு மாட்டு வண்டிலை கீறுவான். அங்கு வண்டில் என்று சொல்லப்படுவது மாடு, மாட்டு வண்டில் ஓட்டுகின்ற வண்டிக்காரன். ஆனால் அதை ஒரு தேர்ந்த வாசகன் வாசிக்கிற பொழுது மாட்டு வண்டில் மாடு வண்டிக்காரன் ஞாபகத்துக்கு வரமாட்டான். எங்களுடைய உடல், எங்களுடைய உயிர், எங்களுடைய வாழ்க்கையின் பயணம், மரணம் இவ்வித ஞாபகத்துக்கு வரும். இப்படியாக பல அடுக்குகளை கோரக்கூடிய ஒரு படைப்பு நீலாவணனுடைய படைப்பாக இருந்தது. காரணம், அதை அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்ட தத்துவத்தளம் அதற்கான பல்பரிமாணத்தன்மையை, இரட்டை பரிமாணத்தன்மையை, முப்பரிமாணத்தன்மையை பல கவிதைகளுக்கு வழங்கியிருக்கிறது. நீங்கள் அவருடைய கவிதைகளை, நான் மிகவும் விரும்புகிற ஒரு கவிதை பூக்களை பற்றிய கவிதையிலே அவர் பனியிலே உதிர்ந்து விழுகின்ற ஒரு பூவை பாடுவார். அந்த பனியில் உதிர்ந்து விழும் பூ பூ அல்ல, அதற்கு தத்துவத்தளத்தில் வேறு அர்த்தம். இப்படியாக வேறு அர்த்தங்களுக்கு செல்லக்கூடிய சில வேளைகளில் ஒரு கவிதையினுடைய, ஒரு தரமான கவிதையினுடைய இயல்புகள் ஒன்றாக பலர் இப்படியாக அடுக்குகளுக்கு செல்லக்கூடிய தன்மையை சொல்லியிருக்கிறதையும் நாம் நினைவில் பார்க்க வேண்டும். எனவே நீலாவணன் மிகவும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கவிஞர். அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கவிஞரை சரியான வேளையிலே இலக்கிய வழி என்கின்ற சஞ்சிகை இதழ் அவருக்கு ஒரு நீலாவணன் சிறப்பிதழை வெளியிட்டு கௌரவித்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் பல கவிஞர்களுக்கு, பல ஆளுமைகளுக்கும் பல சிற்றிதழ்கள் சிறப்பிதழ்களை வெளியிட்டிருக்கின்றன. நீலாவணனுக்கும் ஓரிரண்டு சிறப்பிதழ்கள் வெளிவந்திருக்கின்றன. தமிழ்ச்சங்கத்தினுடைய ஓலை வெளியிட்டதாய் ஞாபகம். ஆனால் இதுவரைக்கும் நீலாவணன் குறித்து வெளிவந்த இதழ்களில் மிகவும் தரமாகவும் நேர்த்தியாகவும் தொகுக்கப்பட்ட ஒரு இதழாக இந்த இலக்கிய வெளியினுடைய இதழ் வெளிவந்திருக்கிறது. உண்மையாக இதற்காக அயராது பாடுபட்ட ஆசிரியர்கள் குழுவினர்களையும் அதனுடைய பிரசுரகர்த்தராக இருக்கின்ற சகோதரர் அகில் அவர்களையும் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை சார்பாகவும் ஒரு கவிதை மாணவன் என்கின்ற அடிப்படையிலே கவிதையை நேசிக்கின்ற அனைத்து நேசர்கள் சார்பாகவும் நான் பாராட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். இது போன்ற இன்னும் பல தொகுப்புகளை இலக்கிய வெளி ஈழத்து இலக்கியத்துக்கு தர வேண்டும் என்கின்ற வேண்டுதலையும் முன்வைத்து இந்த நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.